Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம கதிர் ராஜிய சென்னையிலிருந்து கிளம்பி வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர்றதை மட்டும்தான் காமிச்சிருக்கிறாங்க. ஹோட்டலை விட்டு வெளியில வந்த உடனே ராஜிக்கு நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து இன்னும் அதுல இருந்தே வெளியேவே வரவே இல்லை. ஓடி போய் கதிரை ஹக் பண்ணிக்கிட்டு இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டலை விட்டு காலி பண்றாங்க. அதாவது ராஜி காம்படிஷனுக்குன்னு போனாங்க இல்லையா, அந்த ஹோட்டல்ல இருந்து எப்படியோ அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. போற வழியில ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜி அதைய நினைச்சுக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காரை ஒரு இடத்துல நிப்பாட்டி நம்ம கதிர் ராஜியை திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. ஏன் என்கிட்ட இதை சொல்லவே இல்லை, ஃபோனு இன்னைக்கு தானே உன்கிட்ட இருந்து பிடுங்குனாங்க, அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு தானே இருந்தேன், அப்போ கூட இங்கே நடக்கிற விஷயத்த சொல்லாமல் இருந்துட்ட பார்த்தல, இப்போ நானாக கிளம்பி வந்ததுனால தானே நான் கண்டுபிடிச்சேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ராஜியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ராஜியை நீ எதுவுமே பேசாத அப்படின்னு கோவமாவே வராப்புல. அப்ப ராஜி மறுபடியும் பேச வராங்க. நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் காரை ஒரு ஹோட்டலுக்கிட்ட நிப்பாட்டுறாப்புல. நான் இதுக்காக தான் பேச வந்தேன், பசிக்குதுன்னு சொல்லலாம்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராஜியை அழைச்சிக்கிட்டு போயிட்டு தபா மாதிரி இருக்கு, வடநாட்டுலலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, கட்டில் போட்டு அந்த கட்டிலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நான் எப்போ சென்னைக்கு வந்தாலும் இங்கே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் ராஜியும் சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம கதிர் வந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடு அப்படின்னு ராஜியை கவனிச்சுக்கிறதும், அதுக்கப்புறம் ராஜி வந்து பார்த்தீங்கன்னா தான் விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிட்றதும் இந்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில போட்டிருக்கிற கட்டிலில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கார்ல ஏறி வீட்டு பக்கம் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ எனக்காக தான் எல்லாத்தையும் செய்கிறேன்னு எனக்கு தெரியுது, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அட்வைஸ் மேலே அட்வைஸாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இதில் சாக்கு போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் ராஜி அப்படின்னு வேறையா கதிர் தான் மனசில் இருக்கிறதையும் சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம ராஜிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட இன்னி எபிசோட முடிச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.